ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சாரி தான் பார்க்க போகிறீங்க. ஃபங்க்ஷனுக்கெலாம் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி சாரி தான் பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே கம்பெனி சாரீஸ் தான். அந்த பிராண்டடு நேம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி விரும்புகிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி சாரி கலெக்ஷன். நம்மளும் பார்க்கலாம். அதனால் ஒன்றும் இந்த மாதிரி கேட்பாங்களே, இந்த மாதிரி பிராண்டட் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தான் கலெக்ஷன் நிறைய இருக்குது. பாருங்கள், அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா. மேலே டிசைனை ஹேங் பண்ணிருக்காங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். சூப்பரான கலர் காம்பினேஷன் கேட்லாக் கூட இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பார்க்குற க்ரீன் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா சுபம் சாரீஸு. இல்லை ஒரு நல்ல சூப்பரான க்ரீன் வித் எல்லோ காம்பினேஷன் பார்த்தா உங்களுக்கே தெரியும். கேட்லாக்கில் அவ்வளோ அழகாக இருக்குது. அண்டு வித் ப்ளவுஸ் போட்டு பாக்கெட் இது கூட கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இந்த கம்பெனி கம்பெனிக்குள்ளது, இந்த பிராண்டுக்குள்ளது சாரி வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். அது வேறு டிசைன், வேறு கலரு, அதே கம்பெனி தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு peacock model, green with yellow. அந்த சூப்பரான கொஞ்சம் ஒன் சைடு நீங்கள் முந்தி அடித்தா போதும், அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா மாம்பழ கலரும் அந்த கிளிப்பச்சை கலரும் சேர்ந்து சொல்லும்ல, அந்த கிளியும் எல்லோவும் கலந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா டெம்பிளுக்கெலாம் போனோம்னா ஒரு வெட்டிங் டே வருதுன்னா இந்த மாதிரி சாரீஸ் கட்டிட்டு போனால் ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ அழகான சாரீஸ் தான். அந்த குஞ்சத்துக்கும் அந்த சாரீக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஒட்டாது சமிக்கி இருக்குல்ல, அது வந்து கையில் ஒட்டாது. அந்த மாதிரி ஒரு சமிக்கியில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பார்டர் முந்தியில் பொட்டு பாக்கிட்டு இந்த ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி மல்டி கலரில் வருது. க்ரீன் எல்லோ வந்து காம்பினேஷன் நல்லா கோலம் போடும் பார்த்தீங்களா, தூவி கலர் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ரேட்டு பார்த்துக்குங்க. ஆய் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எட்டு ரூபா, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே இருக்குது நம்மளுக்கு ரேட்டு. ஆனால் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. எப்பயும் சொல்லதாங்க, தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான் நாள் கிறிஸ்மஸ்ன்னு வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்தீங்கன்னா multi colour, on camera off camera, அது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தஞ்சு ரூபா தான். இது செக்குடு மாடல். இதில் த்ரீ கலர்ஸ் இருக்கும். ஒரே இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் வரும். இந்த பார்த்தீங்கன்னா கிரே, கொஞ்சம் லைட்டு கலர், அப்புறம் pink, dark pink, light pink, இந்த மூணு தான். டார்க்கு, லைட்டு, அடுத்து கிரே, இந்த மூணு கலர் வருது. சூப்பராக இருக்குங்க. அந்த சுங்கம் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. அண்டு வித்து ப்ளவுஸோடய வரும். ரொம்ப அழகாக இருக்குது. பொட்டு பாக்கெட் எப்பயும் போல் இதுக்கும் பொட்டு பாக்கெட் இருக்குது. இதுவும் சொன்ன மாதிரி அதே ரேட்டு தான், ஆயிரத்தஞ்சு ரூபா தான். ஆனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா மேலே போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த ரேட்டில் கிடைக்குது. ரொம்ப அழகான கலெக்ஷனு.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சில்க்கு. அந்த சங்கிரியில் சாரி கம்பெனின்னு சொன்னோம்ல, அதிலே பார்த்தீங்கன்னா கோல்டு சில்க்கு ஆயிரத்தி ஐநூற்றம்பத்தெட்டு ரூபா அந்த சாரி. ரொம்ப அழகாக இருக்கும். நைட் டைம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ஒரு பேஸ்டல் கலரும் and with dark colour combination border கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றம்பத்தெட்டு ரூபா போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா thousand five hundred fifty eight. சூப்பராக இருக்கும். அந்த கேட்லாக் பார்த்துங்க எப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது, திக்காக இருக்கும். நீங்கள் வந்து பின் வச்சு குத்திக்கிட்டு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த கோல்டு போட்டால் சூப்பராக இருக்குங்க. கோல்டு டிசைன் போட்டிருக்காங்களா, நல்லா ஹைலைட்டாக இருக்கும். இந்த கலர் வந்து யாருனாலும் கட்டலாம், ரொம்ப கலராக காட்டும். அவ்வளோ அழகாக இருக்குது சாரீ கலர், வேறு லெவல்னு சொல்லலாம். நைட் நான் சொன்ன மாதிரி ரிசப்ஷனுக்கு நம்ம சொன்ன மாதிரி போகிறோம், நைட்டு போகிறோம், நைட்டு பார்ட்டி வேறு அந்த மாதிரி டயத்துலனா நீங்கள் கட்டிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ஏஜ் இருக்கவங்க, கம்மி வயசு பிள்ளைங்களாம் இல்லை, கொஞ்சம் ஏஜ் இப்போ எங்கள் மாதிரி இருக்கவங்களாம் கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி சாரீ தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கிட்டேன், இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி மாடல், அம்பானி சாரின்னு சொல்லுவாங்க. இது டிசு பாலிஸ்ட்டும் போட்டிருப்பாங்க. அம்பானி சாரீ தான் இந்த சாரீ. இந்த மாதிரி ப்ளவுஸ் ஒர்க் வச்சு வரும் இந்த சாரியில். இந்த ப்ளூ வச்சு கோல்டன் கலர் போட்டு pink colour golden colour double colour காம்பினேஷனில் வரும். அந்த சமக்கியெல்லாம் போட்டிருப்பாங்க. இது அம்பானி சாரினால கொடுப்பாங்க, போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தோரு ரூபா. அந்த சுங்கம் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பொம்மை கேட்டிருக்கும், நான் காட்டுறேன், வெயிட் பண்ண காட்டுறேன். அந்த பிங்க் கலர் தான் அந்த கொஞ்சம், அந்த ப்ளவுஸ் அந்த கலர். இது இந்த கலர்லாம் கட்டணும்னா நல்லா கலர் வந்து நல்லா பிரைட்டாக காட்டும். ஏன்னா லைட்டு கலந்து கோல்டு கலந்து வந்துருக்கு பார்த்தீங்களா. அதனால் வந்தீங்கன்னா ரொம்ப ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கும். இது நீங்கள் வந்து மேரேஜ் கட்டி போகலாம். அந்த பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் இந்த டயத்துலையும் கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி நார்மலாக சும்மா விசேஷம் வச்சுருக்காங்க, விசேஷத்துக்கு போகிறவங்களாம் கட்ட முடியாத பொம்மை கட்டு பார்த்தீங்களா. இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு. இது தீப்டி கலர் பார்டர் வச்சு கோல்டன் கலரில் கேட்டிருக்கு. ஏன்னா அவங்க வந்து அந்த அம்பானி சாரி அவங்க கட்டுறப்ப வந்து அவங்க ஸ்டிச் இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தோரு ரூபா அந்த ப்ளவுஸும் அவங்க இருக்க கலருக்கும் வேறு லெவலில் தான் இருக்கும். நம்ம அம்மா கட்டுறதை பொறுத்தாங்க சாரீ வந்து நம்ம எந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டு கட்டுறோமோ. நானே பாருங்கள் ரொம்ப கம்மியான சாரீ தான் கட்டுவேன். அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுறத வச்சு உங்களுக்கு ஹைலைட்டாக காட்டும் சாரீ. நம்ம இங்கே வாங்குறது பார்த்தீங்கன்னா கலர் பேடாகாது, சேலை சுருங்காது, ஏறாது, இறங்காது. அந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம போடுறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி கலெக்ஷன்னா. இந்த கலர் நிறைய மேலே வச்சுருக்காங்க. இந்த கோல்டு சில்கில் பார்த்தீங்களா, அதில் நிறைய இருக்குது மேலே ஃபுல்லாக. இந்த ஒன்று ஒன்று மூணு மூணு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கோபால் பல்படி golden colour, silver colour, copper colour, இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் நிறைய இருக்குது. அங்கே மேலேயும் ஹேங் பண்ணிட்டுருக்காங்க.
நாளைக்கு வந்து இந்த கோல்டு சில்க் பார்த்தீங்களா, கேட்டலாக் நம்ம பார்த்தது மேலே இருக்குது பார்த்தீங்களா. ஆன் கேமரா ஆஃப் கேமரா எல்லாருக்கும் thanks சொல்லிட்டு நாளைக்கு வந்து யார் யார் ஆன் கேமரா வர்றீங்களா வரலாங்க. நாளைக்கு வந்து எகைன் வீடியோ ஷூட் பண்ண வரேன். எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் சொல்லிட்டேன். சரியா? சூப்பர் பார்த்தீங்க, கலர் பார்த்தீங்களா, க்ரீன் வித் பிங்க்கு. கொஞ்சம் பேர் ஆன் கேமரா வரையும், கொஞ்சம் பேர் இல்லை மேடம் கேமராவில் வரல சொல்ல வேணுன்றுவாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நாளைக்கு வந்து நம்ம வீடியோ எடுக்கிறப்ப பார்க்கலாம் யார் யார் வரீங்கன்னு சொல்லிட்டு. சூப்பரான கலர் காம்பினேஷன் இருக்குது. நெக்ஸ்ட்டு கிறிஸ்மஸ் கலெக்ஷன் தான் பார்ப்போம். நாளைக்கு வந்து லேட்டஸ்ட்டாக கிறிஸ்மஸ்க்கு என்னென்ன வந்திருக்கு சொல்லி பார்த்துட்டு வரலாம். ப்ளஸ் பொங்கலுக்கு வந்திருக்கான்னு கேட்டுட்டு வருவோம் போயிட்டு. சரியா? இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த நிறைய காட்டன் சாரீ கொடுத்துருந்தீங்க, அதெல்லாம் நாளைக்கு நான் பார்த்துட்டு வர இருக்கேன்னு சொல்லிட்டு கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.